காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது.
நேரம் இது. அவங்க பாக்குறவங்களாம் நம்ம ஈரோடு கிழக்குக்கு மாறிட்டோம்னு நினைச்சுக்க போறாங்க.
பட் மாச கடைசி எங்க கிட்ட இருக்கிறது இவ்வளவுதான். பட் ஈரோடு கிழக்குல நீங்க வந்து போனீங்கன்னா கொட்டோ கொட்டுன்னு கொட்டி இருக்கு, பண மழை.
ஆமா. ம். ஆமா. ஆமா. இன்னைக்கு கூட கொட்டிட்டு இருக்கதா சொல்றாங்க.
ஆமா, ஆனா வந்து நீ என்ன வாட்ச் போட்டிருக்கிற?
ம்.
என்னப்பா ஓல்டு வாட்ச்.
நான்லாம்
ஈரோடு கிழக்குல பார்த்தா எல்லா கையிலயும் ஸ்மார்ட் வாட்ச் தான். வீட்டுக்குள்ள ஒரே குக்கரை மாத்திட்டாங்களாம், ஃப்ரிட்ஜை மாத்திட்டாங்களாம்.
ம். எல்லாம் மாத்திட்டாங்க.
இன்னும் ஒரு வாரம் மட்டும் இல்ல ஒரு மாசம் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேர்தல் பிரச்சாரத்தை, எல்லாம் கடன் எல்லாம் அடைச்சிட்டு செட்டில் ஆயிருப்பாங்க இந்த இடத்துக்கு ஈரோடு கிழக்குல.
ம். ஆமா. செட்டில் ஆகி ஜம்முன்னு உட்கார்ந்துருப்பாங்க.
மத்த தொகுதிக்காரங்கெல்லாம் ஸ்டொமக் பேர்னிங் இருக்காங்க, நம்ம தொகுதிக்கு இப்பெல்லாம் நடக்கலையே அப்படின்ட்டு.
ம். ம். ஆமா. வல்லையே இடைத்தேர்தல்.
அத அதெல்லாம் தவறான ஒரு செயல்.
ம்.
ஆனா என்னன்னா நம்ம ஒருத்தரை மனப்பூர்வமா பாராட்டி ஆகணும் ஷோக்கு போறதுக்கு முன்னாடி. இன்னைக்கு ஏன்னா தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கு, கோலாகலமா நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
தேர்தல் ஆணையம் இருக்காங்கல்ல, ரொம்ப கனஜோரா, ரொம்ப நடுநிலையோட, ரொம்ப நேர்மையா, ரொம்ப கண்ணியமா அவங்க வாங்குற சம்பளத்துக்கு ரொம்ப கரெக்டா வேலை பார்த்திருக்காங்க
ம். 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 ஆமா. சரியான வேலைய கரெக்டா பார்த்திருக்காங்க. ம்.
பார்த்துருக்காங்க. அதனால எங்களின் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தேர்தல் ஆணையத்துக்கு நாங்க சொல்லிட்டு
ஆமா. பாராட்டையும் தெரிவிச்சுக்கிட்டு ம் போயிருவோம்.
போயிடலாம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Varun, பணத்தை உள்ள வச்சுட்டு பேசலாமா இல்ல கையில வச்சுட்டு பேசலாமா?
ம். இல்ல கையில வச்சுட்டே பேசுவோம்.
ம்.
தேர்தல் ஆணையத்துக்கு வேற பாராட்டுலாம் தெரிவிச்சிருக்கோம்.
ஆமா, தேர்தல் ஆணையத்தை பாராட்டும் விதமாக இந்த ஈரோடு கிழக்கு முடிகிற வரைக்கும் கையில பணத்தோட பேசுறோம்.
ம். சரி.
ஓகே, என்னன்னா இன்னைக்கு காலையில ஏழு மணில இருந்து வாக்குப்பதிவு ஆரம்பமாயிருச்சு ஈரோடு கிழக்குல.
ம்.
காலையில இருந்து விறுவிறுப்பான அந்த வாக்குப்பதிவு தான். நிறைய கட்சிகளை சேர்ந்தவங்க வந்து என்னப்பா அவங்க வீட்டுக்கு இவ்வளவு கொடுத்துருக்கோம் வரலையாப்பான்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிட்டுலாம் போய் வாக்கு போட வச்சிருக்காங்க.
ம். ஆமா. தூங்குனவங்கலாம் தண்ணி தெளிச்சு எழுப்பி வாங்க ஓட்டு போடலாம் ஓட்டு போடலாம்னு கூட்டு போயிருக்காங்க.
ஏன் தூங்கிட்டாங்கன்னா, நேத்து வந்து ஈரோடு கிழக்குல ஆளும் கட்சியை சேர்ந்தவங்க வந்து பிரியாணி,
ம். பிரியாணி, சில்லி சிக்கன்லாம் வேற கொடுத்துருக்காங்களாம்.
ஆமா, அதுவும் ஹாட் பாக்ஸ்ல. இப்ப முன்னாடி என்ன தேர்தல் எல்லாம் ஹாட் பாக்ஸ் மட்டும் காலியா தான் கொடுப்பாங்க.
ம். ஸ்வீட்.
இப்ப வந்து எது காலியா கொடுத்துக்கிட்டு பிரியாணி அள்ளி போடு, சிக்கன் மட்டன் எல்லாம் அள்ளி போடுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வீட்டு பார்சல் போயிருக்கேன் நேத்து.
ம். ஆமா ஆமா. இப்போ இது மாதிரி கொடுத்தா கூட பரிசுன்னு சொல்லிடுவாங்க. நாங்க சாப்பாடு தாங்க கொடுத்து அனுப்பிச்சோம்னு சொல்லிடலாம்ல.
ஆமா
அதனால ஸ்வீட் பாக்ஸ்ல இருந்து இப்போ ஹாட் பாக்ஸுக்கு மாறி இருக்காங்க.
ஆமா, ஸ்வீட் பாக்ஸ் இருந்திருக்கு அதுல, அதான் ஹைலைட்டு.
ம். ம்.
அப்புறம் இன்னைக்கு காலையில வேற அதிமுக சார்பாக புகார்.
ஆமா. ஒரு நாலாயிரம் ரூபா கொடுக்குறாங்க இன்னைக்கு கூட திமுக அப்படின்னு சொல்லி புகார் அளிச்சிருக்காங்க அதிமுக தரப்புல.
ஆமா, ஆனா தென்னரசு என்ன சொல்றாருன்னா, இன்னொரு பூத்துல வந்து மை வச்சு அழிஞ்சிட்டே வேற இருந்ததுதான்.
ம். ம்ஹும்.
இதெல்லாம் அதிமுக தான் புகார் சொன்னாங்க. பட் அதிமுக வேட்பாளர் தென்னரசு என்ன சொன்னாருன்னா, என்னோட கையில மை வச்சாங்க அழியவே இல்லையே, அதே மாதிரி பணம் கொடுத்த மாதிரி எனக்கு எந்த புகாரும் வரவே இல்லையே,
ம். ம். அழியவே இல்லையே. ம். இவர்கிட்ட தான் புகார் கொடுக்கணுமா என்ன பணம் கொடுத்தா?
இவருக்கு தகவலே வரல அப்படிங்கிறாரு.
ஓ! இவருக்கு அது கூட தெரியாம வளர்த்திருக்காங்க அவரை.
என்ன சொல்றாருன்னா, தலைமையில இருந்து கொடுத்துருப்பாங்க, பட் நான் கொடுக்கலைங்க, தேர்தல் ஆணையம் ரொம்ப சிறப்பா தான் செயல்பட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, இந்த சைடு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் இருக்காங்களா மேனகா, அவங்க என்னன்னா தேர்தல் ஆணையம் ரொம்ப சிறப்பா வந்து செயல்பட்டு இருக்காங்க, மக்கள் ரொம்ப ஆர்வத்தோட வாக்களிக்கிறத பார்த்தா எனக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அக்கா பேசியிருக்காங்க.
ம். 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 ஓ! அவங்க பேசியிருக்காங்க.
மேனகா அக்கா.
ஆனா அ தம்பிகள்லாம் போய் கம்ப்ளைண்ட்லாம் குடுத்தாங்களே டெல்லியில. முறைகேடு நடந்திருக்கு. இங்க பணம் குடுக்குறாங்கன்ட்டு.
ஆமா, இன்னைக்கு நடக்கலையா அக்கா தான் சொல்றாங்க.
ஓ! ஓ! இன்னைக்கு நடக்கலன்ட்டு இருக்காங்க. தென்னரசு ஆனா என்ன சொல்றாரு? கான்ஃபிடென்ட்டா சொல்றாரு. நான் இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிப்பேன்ட்டு இருக்காரு.
கான்பிடென்ட் கான்பிடென்ட்
ம். இந்த கான்ஃபிடென்ட் தான் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அது ஈவி கே செல்வம் தான் சொல்றாரு.
ம்.
நாங்க வந்து அவர் எண்ணிக்கையெல்லாம் சொல்லல, நாங்க பெரும் வாக்கு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெறுவோம், எதிர்கட்சிகள் தேவையில்லாம சலம்பல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பட் நாங்க ரொம்ப கரெக்டா தான் இப்ப தேர்தல் சந்திக்கணும், நாங்களாம் அப்பழுக்கட்டவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். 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 அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனந்த் இருக்கார்ல தேமுதிக வேட்பாளர். அவருக்கு இதுதானே முதல் தேர்தல்.
ம்
முன்னாடியே சொல்லல போல. அவர் என்ன பண்ணிட்டாரு, கரை துண்டு தேமுதிக கரை வேஷ்டிலாம் கட்டிட்டு உள்ள வந்துட்டாரு.
ம்
டக்குன்னு மடக்கி புடிச்சிட்டாங்க தேர்தல் அதிகாரிகள்.
ம்
இதெல்லாம் போட்டு வரக்கூடாது சார் தேர்தல் அன்னைக்கு, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டோம்னா, அப்புறம் போயிட்டு துண்டை கழட்டி வச்சுட்டு பேண்ட் எல்லாம் மாட்டிக்கிட்டு அப்புறம் வந்து ஓட்டு போட்டாரு.
எவ்வளவு வெள்ளந்தியா இருக்காரு பாருங்க.
ம். ஆமா.
அதே தம்பிகள் மாறும் நிறைய இடங்கள்ல டேபிள் போட்டு வாக்களிங்கன்னு இன்னைக்கு வேற பிரச்சாரம் பண்ணிருக்காங்க.
ம்.
தேர்தலை எதுவும் மிரட்டிருக்காரு, இதெல்லாம் பண்ணக்கூடாது சார், எங்களுக்கு தெரியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காங்க அவங்க.
அப்படியா? ம்ஹ்ம். ம். ஆமா சார், எங்களுக்கு தெரியாது சார். இப்பதான் சார் கட்சியில சேர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆஹ் மொத்தத்துல அங்க நான்கு முனை போட்டி தான் நிலவுது.
ம். ம்.
சுயேட்சை வேட்பாளர்கள் அங்கங்க இன்னைக்கு வந்து சமல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா. மொடக்குறிச்சி எம்எல்ஏ சரஸ்வதி வந்து ஓட்டு போட்டாங்க பாத்தீங்களா?
ஆமா, அவங்க வந்து ஓட்டு போட்டுட்டு சொன்ன விஷயம் தான் ஹைலைட்.
ம்.
யார் வெற்றி பெற்றாலும் பணம் பணநாயகம் தான் வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவையே குத்தி காட்டியிருக்காங்க.
ம். அவங்க கூட்டணி கட்சியே குத்தி காட்டியிருக்காங்க.
ஆமா, என்னன்னா அண்ணாமலை வந்து எடப்பாடி பேரே சொல்லவே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் தங்கமணி வேலுமணி எடப்பாடி பேரை சொல்லி ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து எடப்பாடி பேரே சொன்னாப்புல தேர்தல் பிரச்சாரத்துல.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு திருமாவளவனே வாழ்த்து சொல்லியிருக்காரு,
ஆமா. ஆளுமை அப்படின்லாம் சொல்லி வாழ்த்து சொல்லியிருந்தாரு.
ஆளுமையெல்லாம் பா பாராட்டியிருக்காரு. ஆனா அண்ணாமலை எடப்பாடி வாழ்த்து சொல்லவே இல்லை.
திரும்ப எப்படி சொல்லுவாரு அவரு? அவர் நான் தான் கொங்குல இருக்கிறதுல நம்பர் ஒன் தலைவர்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா, அதனால அக்கா வச்சு யார் ஜெயிச்சாலும் பணம் வென்றிருக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அக்கா போட்டு விட்டுருக்காங்க, சரஸ்வதி அக்காங்க.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆஹ் மொத்தத்துல நடந்துகிட்டு இருக்கு. மூணு மணி நிலவரப்படி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் வந்து போலாயிருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த சட்டமன்ற தேர்தல் அப்ப அறுபத்தி ஆறு புள்ளி எட்டு சதவீதம் வந்து போலாச்சு.
ம்.
அதோட தாண்டி போன்னு தான் சொல்றாங்க. அஞ்சு மணி நிலவரம் நான் அஞ்சரை ஆயிடுச்சு, இன்னும் வரவே இல்லை. இப்போ ஏழு எட்டு மணிக்கு தெரிஞ்சிடும்.
ம்ஹ்ம்.
நாளைக்கு வந்து டீ டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஆமா. டீட்டெயிலா சொல்லுவோம். ஆனா வந்து ஈரோடு கிழக்குல இவ்வளவு நாள் ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க எல்லாரும்.
ம்
இப்ப நாளையில இருந்து கொஞ்சம் வெறிச்சோடி இருக்கும்ல ஊரு.
ம் ஆமா, ஒரு அந்த பட்டியல் அடிச்சு வைக்கிற மாதிரி எதுவுமே எங்கேயுமே இருக்காது.
ம். ஆமா. படம் போட மாட்டாங்க.
தெருவுக்கு படம் போட மாட்டாங்க, டூர் கூட்டிட்டு போக மாட்டாங்க, இனிமேட்டு வீட்டுக்கு பிரியாணி வராது, ஸ்மார்ட் வாட்ச் வராது.
ம். அவங்களுக்கு ஒரு அதுலயும் அந்த குக்கர் இருக்குல்ல, அது வந்து அமமுக வாங்கி வச்சிருந்தாங்களாம் கொடுக்கலான்ட்டு போட்டி போடுறதுக்கு.
ஆ
அதான் வாபஸ் வாங்கிட்டாங்கல்ல. அதனால வந்து திமுகவோட சீனியர் அமைச்சர் ஒருத்தர் அதை பாதி விலைக்கு வாங்கி இவங்க மக்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணியிருக்காரு.
ஆமா. ம்
அதுதான் இங்க நடந்திருக்கு.
ஏன் நீங்க வச்சுட்டு என்னங்க பண்ண போறீங்க? நிக்கவும் இல்லை, எங்களுக்கு கொடுங்க, உங்களுக்கு லாஸ் ஆகுமா இல்லையா, பாதி விலைக்கு நான் வாங்கிக்கிறோம்னு வித்துருக்காரு.
ம். அப்படின்னு.
சரி, குக்கர் வாங்கியிருந்தா மட்டும்
ம்.
அங்க அமமுக அந்த ஆயிரம் வாக்கு போன வாட்டி வாங்கினதோட கூட வாங்கியிருப்பாங்கல்ல.
ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் வாங்கினாங்கப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ம்.
அதை விட இன்னொரு ஆயிரம் வாக்குகள் எக்ஸ்ட்ரா வாங்கியிருப்பாங்களா?
ஆ வாங்கியிருப்பாங்களே, குக்கர் கொடுத்துருக்காங்கல்ல, வாங்கியிருப்பாங்க. கொடுத்திருந்தா.
சரி, ஓகே.
ஆனா நடக்கல. ஆ.
ஆ மொத்தத்துல தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும், இப்ப இந்த கட்சிகளை பொறுத்த வரைக்குமே தேர்தல் ரொம்ப வந்து நடுநிலையாக வந்து நடந்து முடிஞ்சிருக்கான்.
ம். சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்குன்னு தான் சொல்றாங்க.
ஆமா, நேர்மையா நடத்திருக்காங்களாம் தேர்தல் ஆணையம்.
ம்.
ஓகே, ரிசல்ட் வரப்போகுது வரும் வாரத்துல, பாப்போம்.
ஆமா.
டீட்டெயிலா வந்து யார் ஜெயிச்சாங்கிறது சொல்லுவோம்.
நாகாலாந்துக்காவது பணத்தை உள்ள வச்சுட்டு பேசலாமா ப்ரோ? நாகாலாந்து, மேகாலயா.
உன் விருப்பம் தான்.
சரி, கையில வச்சுட்டே பேசுவோம்.
ஓகே.
நாகாலாந்து மேகாலயால வந்து இப்ப தேர்தல் நடந்துட்டு இருக்கு. ரெண்டு இதுலயும் அறுபது தொகுதிகள் இருக்கு. ஆனா ஐம்பத்தொன்பது தொகுதிகள்ல தான் ரெண்டுத்துலயுமே வாக்குப்பதிவு போயிட்டு இருக்கு.
ம்
ஏன்னா மேகாலயால வந்து ஒரு தொகுதி வந்து ஒரு தலைவர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேர்தலை ஒத்தி வச்சுட்டாங்க.
ம்
நாகாலாந்துல வந்து ஒரு தொகுதி வந்து போட்டியின்றி பிஜேபி வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றுட்டாரு.
யாருமே இங்க போட்டியிடலையா?
ஆஹ் போட்டியிடல. அகுலுடோ அப்படிங்கிற தொகுதியில கிமினி அப்படிங்கிற தலைவர் வந்து ஜெயிச்சிட்டாரு.
ம், இதே ஃபார்முலா இந்தியா முழுக்க பயன்படுத்தணும்னு இருப்பாங்களே அவங்க.
காங் ஆமா, பிஜேபி இந்த ஒரு புது ஃபார்முலாவா இருக்கே, விலைக்கு எதுக்கு வாங்கிட்டு இது பண்ணிட்டு இது போட்டியின்றி ஜெயிச்சுட்டா ஈஸியா போயிடுமேன்னு பார்ப்பாங்க.
ம்
காங்கிரஸ் வேட்பாளர் அங்க இது பண்ணியிருக்காரு, நாமினேட்லாம் பண்ணியிருக்காரு.
ம் ரிஜெக்ட் ஆயிருக்குமே.
அப்புறம் அப்புறம் வாபஸ் வாங்கிட்டாராம் அவரே.
ஓ,
அதனால வந்து பிஜேபி வந்து அங்க ஜெயிச்சிட்டாங்க.
கரெக்ட், புது ஃபார்முலாப்பா. ஜெயிச்சதுக்கு அப்புறம் எதுக்கு வாங்குறது?
ஓஹோ.
வேட்பு மனு தாக்கல் பண்றது வாங்கிட்டா இன்னும் வேலை ஈஸி ஆயிடும்ல.
ஆமா, ஈஸி ஆயிடும்.
இப்ப எதிர்கட்சிகள் ஃபுல்லா அதான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க பிஜேபி மேல, ஜெயிச்சிட்டு போனா வாங்கிறாங்க வாங்கிறாங்கன்ட்டு.
ம்.
இப்ப யாரு வேட்பாளருங்க?
ம்.
வேட்பாளர் இருக்கிறப்பவே வாங்குறான் பாரியா, புது ஃபார்முலாவா இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா, புது ஃபார்முலாவை அங்க பயன்படுத்தியிருக்காங்க.
ம்,
இன்னொன்னு, நாகாலாந்தை பொறுத்த வரைக்கும் அறுபது ஆண்டுகளா தேர்தல் நடந்துட்டு இருக்கு. ஒரு பெண் எம்எல்ஏ கூட அங்க கிடையாது இந்த அறுபது ஆண்டுகள்ல.
நல்லா ஃபேக்ட் செக் பண்ணிட்டியா?
நல்லா செக் பண்ணிட்டேன், அறுபது ஆண்டுகளா கிடையாது.
ஆ,
நூத்தி எண்பத்தி மூணு வேட்பாளர்கள்ல நாலு பேர் தான் இப்ப பெண் வேட்பாளர்கள். அதுல யாராவது ஒரு ஆள் ஜெயிச்சாங்கன்னா அங்க ஒரு பெண் எம்எல்ஏ வந்து நம்ம பார்க்கலாம். தேர்தல்
இது வந்து இந்த பாராட்டு வந்து காங்கிரஸுக்கும் போய் சேரும், பிஜேபிக்கும் போய் சேரும்.
அங்க மாநில கட்சிகளும் நிறைய இருந்தாங்க. அங்கேயுமே அதுலயுமே வந்து யாருக்கும் அவங்க அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிறது தெரியுது.
ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவலா இருக்கு. ம்
ம் ஆமா. இன்னொரு பக்கம் அங்க வந்து ரெண்டு இதுலயுமே வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு.
ம்
அதுக்கும் சரி, இந்த ஈரோடு கிழக்குக்கும் சரி, மார்ச் ரெண்டாம் தேதி தான் முடிவுகள் வெளியாகுது.
ஓகே.
ஜார்க்கண்ட்லயும் ஒரு இடைத்தேர்தல் நடக்குது, மேற்கு வங்கத்திலையும் ஒரு இடைத்தேர்தல், அங்கேயும் சிறப்பான முறையில வந்து நடந்துட்டு இருக்கு.
மேகாலயா நாகாலாந்துல இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து வாக்குச்சாவடிக்கு வந்த முதல் ஐந்து பேருக்கு சிறப்பு பரிசுலாம் வந்து கொடுத்துருக்காங்க.
ம். ஓ, தேர்தல் ஆணையம் சிறப்பா தான் செயல்பட்டு இருக்காங்க. பரி நினைவு பரிசு மாதிரியா?
பணம்லாம் கிடையாது, சிறப்பு பரிசு, நினைவு பரிசு மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க.
ஓஹோ.
இது எல்லா பக்கமும் செயல்படுத்துவாங்கன்னு நினைக்கிறாங்களாம் தேர்தல் ஆணையம், பிளான் மாதிரி வச்சிருக்காங்களாம் அங்க.
ம்.
சரி, பேர் பணத்தை உள்ள வச்சுக்கலாமா இல்லையா?
ஓகே ஓகே, வச்சுக்கலாம். ஆனா ஒரு தடவை பாத்துக்குங்க, ஏன்னா சில கோரிக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏன் பாத்துக்க சொல்ற?
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்து மகா சபை இருக்காங்கல்ல, அவங்க மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க.
ம் ம்
அ இதுக்கு ரூபா நோட்ல காந்தியோட படத்தை நீக்கிட்டு சாவர்கர் உள்ளிட்ட சில சுதந்திர போராட்ட வீரர்களை வந்து வச்சுக்கோங்க, அதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க.
ம். காந்தி தாத்தா
அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் பிஜேபியோட அஜெண்டா, ஒவ்வொரு அமைப்புகளா அந்த மாதிரி இப்ப எழுத சொல்லுவாங்க, எழுதிட்டு எதிர்காலத்துல இந்த மாதிரிலாம் கொண்டு வருவாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆ. ம். ம்.
ஆனா வந்து தேசத்தந்தை மகாத்மா காந்தியை அவங்க மறக்கடிக்க நினைக்கிறாங்க, அது எப்பயுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
ம். காந்தி தாத்தா, இது என்ன காந்திக்கு வந்த சோதனை தாத்தா.
ம். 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 அதுதான் எதிர்கட்சிகள்லாம் இப்ப கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. மன்னிப்பு கேட்டுட்டு ஆங்கிலேயர்களுக்கு வேலை பார்த்த ஒருத்தரை இதுல போடுறதா ரூபா நோட்ல அப்படிங்கிற மாதிரி கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கொந்தளிச்சு. ஆ. ம். கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொந்தளிச்சுட்டே இருக்க வேண்டியதான் போலதான் தெரியுதுங்க.
ம்.
ஒரு பெரிய ஒற்றுமை வந்த மாதிரி தெரியல இது வரைக்கும்.
ஆமா, எதிர்கட்சிகள் கிட்ட.
ஆமா, ராய்ப்பூர்ல வந்து அந்த அகில இந்திய காங்கிரஸ் மாநாடு மூன்று நாட்கள் நடஞ்சு நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
அதுல சோனியா காந்தி வந்து ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருந்தாங்க. ஏன்னா உடல்நல குறைவு வேற அவங்களுக்கு இருக்கு.
ம்.
அஹ் வரும் தேர்தலில் போட்டியிட மாட்டாங்க போலதான் வந்து தெரியுது. ராஜ்யசபா எம்பி ஆயிட்டு அந்த அவங்க இருக்கிற அந்த ரேபரேலி தொகுதியை வந்து ராகுல் காந்தி அல்லது பிரியங்கா காந்தி போட்டியிடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி ராகுல் காந்தி ரொம்ப பிடி பிடின்னு பிடிச்சிருக்காரு மோடியை. முக்கியமா அதானி கையில எடுத்துக்கிட்டாரு.
ம்ஹும்.
அதானியை பத்தி நாங்க நாடாளுமன்றத்துல கேள்வி எழுப்புனா மோடிக்கும் அதானிக்கும் என்ன உறவு நாங்க கேட்டாலே அவை குறிப்புல இருந்து தூக்கிடுறாங்க. ஆனால் நான் இந்த விஷயத்தை விடவே மாட்டேன், தொடர்ந்து வந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே நான் வந்து இருப்பேன். அதான் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம்.
இவங்க வந்து வலிமையானவங்ககிட்ட வந்து குனிஞ்சு போயிடுறாங்க, பலவீனமானவங்ககிட்ட வந்து தலை நிமிர்த்தி நிக்கிறாங்க. இதுதான் தேசியவாதமா? சீனாவை பத்தி குறிப்பிட்டு பேசுறாருப்பா அவரு.
ஓ!
இதுதான் தேசிய பக்தியா தேசியவாதமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு.
சீனான்னு அவர் சொன்னார்ல?
என்ன அவரு சொன்னாரு, சீனா கிட்ட வந்து தலை குனிஞ்சு நிக்கிறாங்க, பலவீனமானவங்க கிட்ட நெஞ்ச நிமிர்த்தி நிக்கிறாங்க, சாவர்கர் வெளியே வந்தவங்க சொல்லிட்டு அவரு சாவர்கர் எடுத்து விளாசி இருக்காப்புல ராகுல் காந்தி.
சீனாங்கிற பேர் அவர் சொன்னார்ல? அவர் சொன்னாரு. ம். ஓ! அவரும் சொல்லியிருக்காரா?
இன்னொன்னு உணர்ச்சிகரமாவும் பேசியிருக்காரு.
ம்.
எனக்கு வீடே இல்லை இது வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு வீட்டுல இருந்தோம், அப்ப திடீர்னு அந்த வீட்டை காலி பண்ண வேண்டிய சூழல் வந்துச்சு.
ம்.
அது வரைக்கும் அந்த வீடு தான் எங்க வீடுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அம்மாட்ட போய் கேட்டேன், இல்ல இது வந்து அரசு கொடுத்த வீடு, நமக்கு நம்ம கிளம்ப போறோம் அப்படின்னா எங்க போறோம்னு நான் கேட்டேன்.
ம்ஹ்ம்.
பட் எங்க போறோம்னு தெரியவே இல்லைன்னு அம்மா சொன்னாங்க. பட் இது வரைக்கும் எனக்கு சொந்த வீடு கூட இல்லை, ஐம்பத்தி ரெண்டு வருஷம் எல்லாம் பேசியிருக்காரு மனுஷன்.
அப்படியா?
சென்டிமெண்ட் ட்ராக் வந்திருக்காரு.
சென்டிமென்ட்க்கு வந்திருக்காரா? சரி, ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையாங்கிறத பார்ப்போம்.
ஆமா.
அப்படியே டெல்லி பக்கம் போனீங்கன்னா, அந்த அதானி விவகாரத்தை திசை திருப்புறாங்க அப்படின்னு சொன்னார்ல ராகுல் காந்தி, அதுக்காக தான் வந்து ஆம் ஆத்மி இந்த கைதை இப்ப பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். ஆமா.
அஹ் மணீஷ் சிசோடியா டெல்லி துணை முதலமைச்சர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் நேத்து அந்த மதுபான கொள்கை வழக்குல.
ம். ஆமா. ம்.
அது புதிய மதுபான கொள்கைன்னு கொண்டு வந்து தனியாருக்கு வந்து மது விற்க விற்பனை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டெல்லி அரசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நவம்பர்ல கொண்டு வந்தாங்க.
ம்.
அது அப்பவே பெரிய சர்ச்சையாச்சு, எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அஹ் ஒரு கட்டத்துல வந்து தலைமைச் செயலாளரே வந்து இதை பத்தி புகார் அளிச்சாரு அங்க துணைநிலை ஆளுநர்கிட்ட போய்.
ம்.
அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணை நடத்திட்டு இருந்தாங்க. தொடர்ச்சியா ஒரு நூறு பேருக்கு மேல விசாரணை பண்ணாங்க.
ஆமா, அந்த சிபிஐ விசாரணை உத்தரவிட்டதே அங்கிருந்த துணைநிலை ஆளுநர் தான். இதை விசாரிக்கணும், ஊழல் பண்ணிருக்காங்க இந்த பசங்க அப்படின்னு உத்தரவு போட்டிருந்தாரு.
ம்.
சிபிஐ விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி ஏற்கனவே மணிஷ் சிசோடியாவை பல முறை விசாரிச்சிருக்கு சிபிஐ.
ம்,
நேத்து வந்து நீங்க வந்து வித்-, இந்த மதுபான கொள்கையை முன்னாடியே வித்திருக்கீங்க, அந்த மதுபானம் நடத்திக்கிட்டு இருக்க உரிமையாளர்களுக்கும் விற்பனையாளர்களுக்கும் அதனால பல கோடி ரூபாய் சம்பாரிச்சிருக்கீங்க, அதுக்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு சிபிஐ வந்து பல மணி நேரம் விசாரணை பண்ணாங்க.
ம்.
சிபிஐ வெளி ஆபீஸ்க்கு வெளியே வந்து ஆம் ஆத்மி கட்சியினர் பெரிய வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க, எல்லாத்தையும் கைது செஞ்சுட்டாங்க.
ம்.
கடைசியில உங்க பதில்லாம் எங்களுக்கு சரியில்லைப்பான்னு சொல்லிட்டு ஜெயிலு தூக்கி போட்டாங்க.
ம். ஆமா, ஏற்புடையதா இல்ல அவர் கொடுத்த விளக்கம்லாம் அப்படின்னு சொல்லி உள்ள போட்டாங்க.
ம்.
காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்பவும் பிஜேபி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா அதை எதிர்ப்பாங்கல்ல, இதை வரவேற்றிருக்காங்க.
ம். ம்.
அஹ் டெல்லி காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் அனில்குமார் என்ன சொல்றாருன்னா, இதை நாங்க வரவேற்கிறோம், நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலையும் அரெஸ்ட் பண்ணணும், அவர் தான் இதுக்கெல்லாம் மாஸ்டர் மைண்டு, நாங்க தான் இதை ஃபர்ஸ்ட் வெளியே கொண்டு வந்தோம், இந்த மதுபான கொள்கையில ஊழல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம்.
பொதுவா காங்கிரஸை சேர்ந்தவங்க எல்லாம் என்னன்னா கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவர் வந்து மணிஷ் சிசோடியா ஏதாவது ஊழலை பத்தி கேள்வி கேட்டாலே நாங்க சிறந்த கல்வி கொடுக்குறோம், டெல்லி மாடல் ஸ்கூல்ஸ் எல்லாம் பாத்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு இருப்பாரு.
ம்.
சிபிஐ கூட்டிட்டு போய் கேள்வி கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி என்ன மதுபான கொள்கையில என்ன பண்ணீங்கன்ட்டு, நாங்க சிறந்த கல்வி கொடுக்குறோம் அப்படின்னு ஏதாவது சம்மந்தமே இல்லாம பேசியிருப்பாரு, அதான் உள்ள தூக்கி போட்டாங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, மாத்தியோசி ரவுண்ட் விளையாடி இருக்காரா சிபிஐ அதிகாரிகள் கிட்ட?
ஆமா, ஆனா இதுல இன்னொரு கருத்தும் இருக்கு.
ம்.
என்ன சொல்றாங்கன்னா, பொதுவெளியில எல்லாம் சமூக வலைதளங்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அவங்களால அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, பி டீம் தானே ஆம் ஆத்மி, எவ்வளவோ எதிர்கட்சி இருக்கு, அந்த எதிர்கட்சியில இருக்கவங்க எல்லாம் அவங்க அரெஸ்ட் பண்றாங்களா? ஆனா வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை திசை திருப்பணும்னா ஆம் ஆத்மியில உள்ளவங்கள யாராவது முக்கியமான ஆளை, இதுக்கு முன்னாடி ஒரு அமைச்சரை கைது பண்ணாங்க சத்யேந்திர ஜெயினை, இப்ப துணை முதல்வரே கை கைது பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இதெல்லாம் அதானிக்காக நடக்குதுன்னு சொல்லி அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு விவாதம்.
ஆனா அதை பார்த்தா அப்படி தெரியலையேப்பா, ரொம்ப ஸ்ட்ராங்கான கைது மட்டும் தானப்பா தெரியுது.
தெரியல, ஆனா இந்த மாதிரி ஒரு கருத்தும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, நண்பர்கள் உள்ளடா நண்பா, என்னை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு டைம் உள்ள போயிட்டு வந்துரு.
ம். ஆமா, உள்ள போயிட்டு வந்துரு, இதை மறந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
ஆமா, ஆனா மணிஷ் சிசோடியா என்ன சொல்றான்னா, இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், பகத்சிங் வெளியே இருந்தவங்க நாங்க வென்று காட்டுவோம் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் ட்விட்டர்ல அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கடவுளின் குழந்தைகள் நாங்கள், எங்களை மக்கள் வந்து ஆசீர்வாதம் செய்வார்கள், நான் வந்து வாழ்த்துகிறேன்.
ம்ஹும். ஆஹா. அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
நீங்க வந்து சமூக குற்றம் செஞ்சு ஜெயிலுக்கு போகல, மக்களுக்காக தானே ஜெயிலுக்கு போறீங்க, இதெல்லாம் நம்ம வந்து வரவேற்க வேண்டிய விஷயம்.
ம். சரி, அப்படியே இருந்தா கூட மதுபான கொள்கையில என்ன மக்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க?
அதான் சொல்றாரு. இப்ப என்னன்னா மணிஷ் சிசோடியா எப்படி போயிருக்காருன்னா ஜெயிலுக்குள்ளார, சரி நானும் ஜெயிலுக்கு போறேன், நானும் ஜெயிலுக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி வடிவேல் மட்டும் தான் போயிருக்காரு.
ம். ம். அவரு அவர் ரொம்ப வாண்டடா ரொம்ப நாள் சொல்லிட்டே இருந்தாரு, என்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்ட்டு.
ஆமா.
நேத்து கூட அவர் உள்ள போகும்போது அதான் சொல்லிட்டு போனாரு, என்னை அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவாலும் அதான் சொன்னாரு, பாருங்க இன்னைக்குள்ள அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்ட்டு.
ம்.
அவங்க முன்னாடியே தகவல் எதுவும் சொல்லி அனுப்பிட்டாங்கன்னு தெரியல.
நண்பா, இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணா கரெக்டா இருக்கும். ஏன்னா இங்க காங்கிரஸ் மாநாடு முடியுதா இல்லையா, அதை வந்து பெருசா வந்துடக்கூடாது ராய்ப்பூர்ல இருந்து.
ம்.
அதான் இவர் தான் ரொம்ப கேள்விட்டு இருக்கா ராகுல் காந்தி, நீ அரெஸ்ட் ஆகிட்டாங்க, ஓகே மச்சான்.
அந்த ரேஞ்சுக்கு தான் பேசிட்டு இருக்காங்க சில பேரு. ஆனா அதுல வந்து பாப்போம் இந்த வழக்கை என்னென்ன பண்றாங்க அடுத்துன்ட்டு
அடுத்து வழக்கு வரப்பதானே நமக்கு தெரியும்.
தெரியும். ம்.
ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, டெல்லி பத்தி பேசுறப்ப உதயநிதி ஸ்டாலின் டெல்லி வந்து போயிருக்காராம்.
ம்.
அஹ் நாளை காலை பிரதமர் மோடி வந்து மீட் பண்றாராம்.
ம்.
அந்த இளைஞர்கள் நலன் மேம்பாட்டுத்துறை அந்த அமைச்சராக வேற இருக்காரு, விளையாட்டுத்துறை அமைச்சராக வேற இருக்காரு. அது சம்பந்தமாக பேச போறாராம்.
ஆமா.
தமிழ்நாட்டுல நிறைய விளையாட்டு போட்டிகள் நடத்துறதுக்காக சில விஷயங்கள்லாம் கோரிக்கையெல்லாம் வைக்க போறாராங்க.
ம்ஹும்.
அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் எல்லாம் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு போல இருக்கு.
ஆமா, அனுராக் தாக்கூர் கிட்டையும் கேட்டிருக்காருன்னு சொல்றாங்க.
ஆமா, அமித்ஷாட்டையும் கேட்டிருக்காராம். சரி டெல்லி போயிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு வந்துருவோம் அப்படிங்கிற நினைப்புல போயிருக்காரு அங்க.
ஓஹோ! ஆ.
அதே மாதிரி அந்த ஜேஎன்யூ மாணவர்கள் தாக்கப்பட்டாங்களா, தமிழக மாணவர்கள், அவரையும் பார்த்து அங்க வந்து பேசுறாராம்.
ம். ஓ! ஆறுதல் தெரிவிக்கிறாரா அங்க போயி?
நம்ம சூறாவளி சுற்றுப்பயணம் தான். ஏன்னா வந்து அமைச்சரானதுக்கு பிறகு முதல் டெல்லி பயணம் உதயநிதி ஸ்டாலின் அங்க போறாரு.
ம்ஹ்ம்.
இங்க வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் தன்னுடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு வந்து ரெடி ஆயிருக்காரு.
ம். ரெடியா இருக்காரு.
மார்ச் ஒன்றாம் தேதி.
அ யாரும் விமர்சனம் பண்ணாத வகையில நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் பஞ்சாயத்தை கூட்டிடாதீங்க, பிறந்த நாளைக்கு நான் நிம்மதியா தூங்கணும், அப்புறம் சண்டிகளா, புரியுதா இல்லையா?
இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, கூட்டி ம். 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 அங்க இங்க எங்கேயாவது பேனரை விழுகிற மாதிரி வச்சிடாதீங்க அப்படின்னு சேர்த்து சொல்லுங்க. பேனரே வைக்காதீங்கன்னு சொல்லுங்க.
ஆமா.
ஏன்னா நிறைய பேனரு, இந்த கம்பி கொடிலாம், கொடி கம்பிலாம் வச்சு நிறைய உயிர்கள் போகுது, நிறைய விபத்துகள் நடக்குது.
ம் அதே மாதிரி இந்த பட்ஜெட் வந்து மார்ச் ஒன்பது பத்தாம் தேதி கூடலாம்னு சொல்றாங்க.
ம்.
முக்கியமான அறிவிப்பு இந்த தேர்தல் பிரச்சாரத்துல ஏடிஎம்கே பிஜேபி எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அந்த உரிமை தொகை பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்தாங்க, கொடுத்தாங்களா அதான் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப இந்த பட்ஜெட்ல அறிவிக்கு அறிவிப்பு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்ப இருந்து ஆரம்பிக்கலாம்னா ஜூன் மூணாம் தேதி கலைஞர் பிறந்த நாள்ல இருந்து ஆரம்பிக்கலாங்கிற ஒரு திட்டம் இருக்கும் திமுக அரசு கிட்ட.
ஓஹோ! ஆமா, முன்னாடி பிரச்சாரத்துல கூட சொல்லியிருந்தாரு, இந்த பட்ஜெட்ல அறிவிப்போன்னு.
ஆமா, அதான் முப்பத்தஞ்சு கிலோ அரிசி வாங்குவாங்கல்ல, அவங்க கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கான்.
ம்.
இப்ப வந்து அந்த நிதித்துறையும் வருவாய்த்துறையும் எல்லாம் சேர்ந்து இது யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கான்.
ஓஹோ!
அதே மாதிரி இந்த பெண் கல்விக்கு உதவி எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அவங்க வீட்டுக்கெல்லாம் எந்த பாதிப்பு இருக்காது.
ம், ம்.
அதே மாதிரி முதியோர் உதவித்தொகை வாங்குவாங்க, அவங்களுக்கு எந்த பாதிப்பு இருக்காதுன்னு வந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா முப்பத்தஞ்சு கிலோ அரிசி வாங்குறது தான் ஆயிரம் ரூபாய். போய் நீங்க பாத்துக்கோங்க, அந்த லிஸ்ட்ல நீங்க இருப்பீங்களா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா கிடைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி அண்ணாமலை வந்து சவால் விட்டுருக்காரு முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு.
ம். ஆமா, அண்ணாமலை அந்த ஒரு வீடியோ வந்து இப்ப திரும்ப வைரல் ஆயிட்டு இருக்கு.
ம்.
என்னன்னா, உங்ககிட்ட குண்டு இருக்கு, துப்பாக்கி இருக்கு, ஆர்டர் போட மோடி இருக்காரு, சுட்டு தள்ளுங்க, தமிழ்நாடு பிஜேபி பாத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம்.
இதை வந்து இந்த வீடியோ வந்து திருமா பகிர்ந்து வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ம்.
இவர் வந்து அசட்டு துணிச்சல்ல பேசுறாரா, இல்ல அறவேக்காட்டுத்தனமா பேசுறாரா, இல்ல அந்த சங் பரிவாரோட கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிறாரான்னு தெரியல.
ம்.
இல்ல இதுல இன்னொரு வேற மோடியை வேற இழுத்திருக்காருல.
ஆப்ஷனாக கொடுத்துருக்காரு திரும்ப, அதுல டிக் பண்ணிக்கோங்க அப்படின்னு.
ஆமா, எது வேணா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
எபோ ஆள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு அதுல.
எப்போ ஆளுங்கிறது இல்ல. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் வந்து அண்ணாமலையை போலவே மோடியும் பொறுப்பற்ற மனிதர் அப்படிங்கிறது தான் அவரோட ஸ்டேட்மெண்ட் சொல்லுதா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பியிருக்காரு.
ம்.
ஏன்னா அவர் அதிகாரியா இருந்தே வெளியே வரல பாருங்க, சுட்டு தள்ளிருங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஏன்னா அந்த போராட்டம் எதுக்கு நடந்துச்சுன்னா, சட்ட ஒழுங்கை காப்பாற்றணும், தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு வந்து கெட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் போராட்டமே.
ம். ம்.
அதுல இவங்க பேசினவங்க எல்லாருமே சட்ட ஒழுங்கை கெடுக்கிற மாதிரி தான் பேசியிருக்காங்க.
ம்.
ம்.
அதான் சமூக வலைத்தளங்கள்ல சொல்றாங்க, அதுக்கு தானே போராட்டமே அறிவிச்சாங்க அவங்க.
ம். அதுக்கு தானே அறிவிச்சோங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா. அதே மாதிரி அண்ணாமலை வந்து கோவை போயிருக்காரு. அந்த கனிம வளங்கள் தொடர்ந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டுல. பாருங்க, அந்த ஆட்சி வந்து ரெண்டு மாதங்கள்ல இருநூத்தி இருபது அடி ஆழத்துக்கு வரையும் கனிம வளங்கள் வந்து கொள்ளை போயிருக்கு கோவை மாவட்டத்துல மட்டும்.
ம். ம்ஹும்.
இது எல்லாமே கேரளா தான் கொடுக்குறாங்க.
சிஎம்முக்கு என்ன ஒரு ஆசை இருக்குன்னா, கேரளா கூட அந்த பினராயி விஜயனோட டையை போட்டு எதிர்காலத்துல ஒரு டெப்டி பிஎம் ஆயிடலாம்னு தான் நினப்புல இருக்காரு.
ம்.
அதனால இங்கிருந்து கொள்ளை அடிச்சு அங்க எடுத்துட்டு போயிறதுக்கு அனுமதி கொடுத்துக்கிட்டு இருக்காரு முதல்வர்.
Okay, okay. இது அங்க அவங்க கூட்டணியில பத்து எம்எல்ஏக்கள் இருக்காங்களே, அவங்களுக்குலாம் தெரியாதா?
இதை வந்து
ஏடிஎம்கே இவங்க வானதி இவங்க கூட அங்கதான் இருக்காங்க.
ஆமா, அவர் என்ன சொல்றாரு, இன்னும் இருபது நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளார நீங்க நிப்பாட்டணும், அப்படி இல்லாட்டி இருபத்தோராவது நாள் நானே செக் போஸ்ட்ல நிப்பேன், சுழற்சி முறையில நாங்க வந்து மாத்தி மாத்தி செக் பண்ணிக்கிட்டு இருப்போம், லாரியை நாங்களே மறிப்போம் அப்படின்னு அங்கேயும் பேசியிருக்காரு.
ம். ம்ஹும். ஓ! அங்கேயும் அதான் பேசியிருக்காரு. நான் அதிகாரி தாங்க, இன்னும் அரசியல்வாதி இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு.
ஓ இல்ல, பிஜேபி அந்த முக்கியமான தலைவர்கள்ட்ட நிர்வாகிட்ட பேசுறப்பவே அந்த சாமி படத்துல பேசுவார்ல இவரு விக்ரம் பேசுவார்ல, யாராவது லுங்கிய முழங்காலுக்கு மேல தூக்கி இருந்த பட்டக்ஸ்ல அடி அப்படிங்கிற மாதிரி பேசுவார்ல ஹீரோ வசனம், அந்த மாதிரிதான் பேசிக்கிட்டு இருக்காரா இன்னும்.
ம். ம். ஓ! விக்ரம். ம்ஹும். ம். ஆமா, ஆமா. அவர் அதான் அதான் ரெண்டு சாமி ரெண்டு பார்ட் டைம் பார்த்திருப்பாரு, சிங்கம் மூணு பார்ட் டைம் பார்த்திருப்பாரு. சரி பஞ்ச் டைலாக்கா இறக்கி விடுவோம் அப்படின்ட்டு இறக்கிட்டு இருக்காரு போல.
அதேதான்.
ம். பாஜகவோட தேசிய செயற்குழு உறுப்பினரா இருந்தாங்கல்ல குஷ்பு, அவங்க வந்து இப்ப மகளிர் ஆணைய தேசிய மகளிர் ஆணையத்தோட உறுப்பினரா நியமிச்சிருக்காங்க.
ம் ம் அடிச்சாங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு மாதிரிதான்.
இருக்காங்க.
ஏன்னா வந்து அடுத்த வருஷம் தேர்தல் தயாராகிட்டு இருக்காங்களே, யார் யாரெல்லாம் சீட்டு கேட்பாங்கன்னு தெரிஞ்சுட்டு அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பொறுப்பை போட்டு கிளப்பிட்டு இருக்காங்க.
ம். அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு போஸ்டிங்கை போட்டு நீங்க அங்க போயிடுங்க, சீட்லாம் கேட்க கூடாதுங்கிற மாதிரி அனுப்பிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா, தமிழ்நாட்டு பக்கமே நீங்களே இருக்கக்கூடாது, கிளம்புங்க கிளம்புங்க அப்படி மாதிரிதான் இருக்கு.
ம்.
பட் ஆனா இப்பதான் சில மாதங்களுக்கு முன்னாடி திமுகவுடைய பேச்சாளர் கொச்சையா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு மகளிர் அணி தலைவிக்கு புகார் கொடுத்தாங்க குஷ்பு.
ம்.
இப்ப அந்த இடத்துல அவங்க போய் உட்காந்துருக்காங்க.
ஆமா, புகார் வாங்குற இடத்துல உட்கார வைக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா, ஆக்சுவலி பிஜேபி மேலதான் அந்த பாலியல் புகார்லாம் நிறைய வரும்.
ஆஹ் ஆமா வரும்.
கரெக்டா விசாரிப்பாங்களா குஷ்பு?
ஆமா, நடு நடுநிலையா செயல்படுவேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, பாப்போம்.
ம்
கட்சி பாகுபாடின்றி செயல்படுவாங்களாம். அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆயிரம் விளக்குல தோத்தாங்கல்ல, அதுதான் பதவி கொடுத்துட்டாங்க போல.
ம் பதவி கொடுத்தாச்சு அவங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி இந்த டெல்லியை பத்தி பேசுறப்ப திரும்பவும் தென்கொரிய தூதரக அதிகாரிகள் வந்து அந்த திருபிளார் படத்துல வந்த நாட்டு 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 அந்த பாட்டு இருக்குல்ல, டான்ஸ் ஆடிருக்காங்க, குத்து பாட்டு டான்ஸ் ஆடி வெளியிட்டு இருக்காங்க.
ம். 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 ஓ! ம்.
சமூக வலைத்தளத்துல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்ஹும். ஓ!
அதே ஸ்டெப் போட ட்ரை பண்ணிருக்காருப்பா அந்த எம்பசி அதிகாரியே.
அப்படியா?
அது ஸ்டெப் எப்படி தெரியுமா இல்லையா?
யாரு கூட யார் நின்னது?
கூட இருக்கிற எல்லா அதிகாரிகளும் தான் சேர்ந்து ஓட்டிருக்காங்க.
எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு ஆய அது எங்கள் வீட்டில் எல்லா நாளும் மாதிரி ஆயிடுமே.
அந்த மாதிரிதான் வந்து முதல்ல முன்னாடி ஒரு காலு, பின்னாடி ஒரு காலு, சைட்ல ஒரு காலு போடு, இப்படி இப்படி இப்படி.
ம். ஓ!
சரி விடு, உன உனக்கு கால் ஆல்ரெடி டேமேஜா இருக்கு.
இந்த காலை வச்சுட்டு. ம்.
சரி ஓகே, சீக்கிரம் உனக்கு குணமாயிடும், அப்புறம் நம்ம ஸ்டெப் போடுவோம். நியூஸ்குள்ள போயிடலாம்.
ஓகே. ம்.
Equal to M C square
Energy equal to milk into coffee square அப்படின்றாங்க.
அப்படிங்கிறாங்க. ஐன்ஸ்டீன் கொந்தளிக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ்.
Einstein calm down calm down அப்படின்றாங்க.
கர்நாடகாவில் முப்பது வயதை கடந்தும் திருமணமாகாததால் அங்குள்ள ஆண்கள் பிரம்மச்சாரிகள் யாத்திரை என பெயர் வைத்து சாம்ராஜ் நகரில் உள்ள சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு நூத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் பாத யாத்திரை செல்ல உள்ளனர்.
டிஎன் சிங்கிள்ஸ் கேக்குறாங்க, பாத யாத்திரைக்கு நாங்களும் வரலாமா அப்படின்ட்டு.
அதிமுக தொண்டர்கள் யார் பக்கம் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள். ஓபிஎஸ்.
ஏன் நீதிமன்ற தீர்மானத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறவனோட ஜெயிச்ச அப்புறம் எம்எல்ஏ வாங்குறவனோட உண்மையான இளந்தாரி பைய. அதுக்கே பக்கத்துல வந்து ஐபிஎஸ் முன்னாடி ஆடு போட்டிருக்காரு.
ஐபிஎஸ் ஐபிஎஸ் போட்டு ஆடெல்லாம் போட்டிருக்காங்களே.
சொல்லுங்க இளந்தாரி பைய, யாருக்கு விருது கொடுப்போம்?
ஐ ஐபிஎஸ்ல ஐபிஎஸ்கே முன்னாள் ஐபிஎஸ்கே விருது கொடுத்தா எப்படி இருக்கும்?
முன்னாள் ஐபிஎஸ்ஸே கொடுத்துடலாம். ஏன்னா நண்பகல் நேரத்து உளறல் தான் ரொம்ப அதிகமா இருக்கு அவர்கிட்ட.
ஆமா, நண்பகல் நேரத்து மயக்கம் மாதிரி நண்பகல் நேரத்து உளறலா?
நேரத்து உளறல் அப்படின்னு கொடுத்துடலாம். அந்த லிஸ்ட் எல்லாம் போட்டா பெருசா போய்கிட்டு இருக்கும்.
ம்.
நேரம் ஷோலே பார்த்துருப்போம், சொல்றதுக்கே நமக்கே டயர்ட் ஆகுது.
ஆமாங்க. ஆமாமா. ஆமாமா, நிறைய தடவை சொல்லிட்டோம்.
எப்படிதான் நான் ஸ்டாப்பா அவர் திருந்திருந்தா கூட பரவாயில்லப்பா, ரெண்டு லட்சம் கேஸ் போட்டேன், இருபதாயிரம் புக்கு படிச்சேன், தெரியாம ஃப்ளோல சொல்லிட்டேங்கன்னு சொன்னா கூட ஓகே, நம்மளே திருப்பி எடுக்க முடியாது அந்த பாயிண்ட்டை.
ம். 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 ம்ஹும்.
அப்படிதான் நான் படிச்சிருக்கேன், அவ்வளவு கேஸ் நான் போட்டிருக்கேன்னு சொன்னதுனாலதான் வந்து இவ்வளவு தூரம் வருது.
அதான் அடிச்சு சொல்றாரு, அது நம்ப நம்புற மாதிரி அடிச்சு சொல்லிட்டு இருக்காரு சில விஷயங்களை.
ஆமா, நண்பகல் நேரத்து உளறல் அப்படின்னு விருது கொடுத்துட்டு அண்ணாமலைக்கு கிளம்பிடலாமா?
ம். கிளம்பிருமா?
நன்றி, வணக்கம்.